ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பேரிக்காய். பேரிக்காயில் செஞ்ச சட்னிங்க. நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, என்ன பேரிக்காவோட வச்சுருக்காங்களே அதில் செஞ்ச டிஷ்ஷான்னு. ஆமாங்க, எக்ஸாக்டாக அதே தான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹெல்த்தி வைஸில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஜஸ்ட் இது வந்து ஒரு தோசைக்கு அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் பூண்டு பொடி அப்படியே தெளித்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரெண்டு தோசை போதுங்கிறவங்க நாலு தோசை சாப்பிடுவாங்கங்க. வேலை ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஆனால் இந்த பேரிக்காய் நாம சாப்பிட்ணும் அப்படின்னா இது மாதிரி செஞ்சு கொடுத்தாதாங்க எல்லாரும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருப்பாங்க. இதனுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள்லாம் பார்த்து செஞ்சு என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள்லாம் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த பேரிக்காய் வச்சு ஒரு சட்னி. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஏன் இந்த பேரிக்காவை எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த பேரிக்காய் வந்து அவ்வளோ நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது வந்து சர்க்கரை இருக்கிறவங்களும் சாப்பிடலாம், அதுதான் ஒரு மெயின் விஷயம். அதே போல் இது சாப்பிடும்போது தோல் நல்லா வந்து ஒரு ஷைனிங் வரும். நம்ம ஹெல்த்தில் இருக்கிற ஸ்கின்ல நல்ல ஒரு ஹெல்த் அழகா அந்த ஸ்கின் வந்து மினுமினுப்பாக வரும். அது போல் ஒரு ரொம்ப நல்ல விஷயம். அதே போல் இது வந்து உடம்புல இருக்கிற ஜீரண சக்தியை நல்லா மேம்படுத்தும். நம்ம வந்து ரொம்ப பேர் வந்து ஜீரணமாகலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி நார் சத்து நிறைய இருக்கிறதால மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லது இது. நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். அதோட இதை சாப்பிடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. அது மாதிரி பல விஷயங்கள் நிறைய விட்டமின்ஸ் இருக்கு. இது வந்து நம்ம நாட்டு கொய்யா தான் நான் எடுத்திருக்கேன். நாட்டு கொய்யா வந்து நமக்கு நிறைய கிடைக்கும் நம்ம இந்தியாவில். ஆனால் நம்ம வந்து யூஸ் பண்றது இல்லை. இது வந்து ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கிறதால சாப்பிட்றது இல்லை. ஆனால் இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறதால உங்களுக்கு இது மாதிரி செஞ்சு காமிச்சா எல்லாருக்குமே யூஸாக இருக்கும், ஈஸியாக எல்லாருமே சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்கோசம் நான் இன்னைக்கு இதை செலக்ட் பண்ணியிருக்கேன். இது அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸு. அதுவும் இப்போ நிறைய சீசனு. அது மட்டும் இல்லாமல் பிள்ளையார் பண்டிகை வேற வருதுங்க. தட்டில் நிறைய ப பேரிக்காய் வாங்கி வைப்போம். தாம்பூலம் கொடுக்கறது போக நிறைய எடுத்து கீழே போடுவோம். ஆனால் அதை கீழே போகாமல் இது மாதிரி நம்ம செய்யலாம். இந்த சட்னி வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் வந்து பேரிக்காய் நம்ம போட்டதே தெரியாது. அது மாதிரி ஒரு டேஸ்டியான சட்னி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, நிமிஷம் இதை கட் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ரெடி பண்ணலாம். இப்போ பாருங்க, வாண்லி வச்சிருக்கேன். இப்போ நம்ம இது வதக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண் எண்ணெய் எடுத்தால் போதும். இது வந்து குட்டி ஸ்பூனு, அதனால நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்க, இதில் வந்து கட் பண்ண வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அது சேர்த்துக்கலாம். அதோட இஞ்சி சின்ன துண்டு கொஞ்சம், இப்போது இதில் வந்து பூண்டு பற்கள் ஒரு அஞ்சாறு, இது வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், போடாமையும் விட்டுடலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ இதுலேயே வந்து ஒரு பச்சை மிளகாய் ஒன்று கட் பண்ணியிருக்கேன், இது காஞ்ச மிளகாவும் போடுறேன் நான். இப்போ இது ஒரு வதக்கு வதக்கிடலாம். இது வதங்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இதெல்லாம் நம்ம விருப்பத்துக்கு தாங்க போடுறது. எதுவுமே நம்ம இதுதான் போடணுங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதெல்லாம் சேரும்போது உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுக்கோசம் நான் இதெல்லாம் சேர்க்குறேன். இப்போ நீங்கள் வந்து புதினா இருந்தால் புதினா கூட போட்டுக்கலாம், முருங்கைக்கீரை இருந்தால் முருங்கைக்கீரை போட்டுக்கோங்க. அது மாதிரி எது வேணாலும் இதோட சேர்த்துக்கலாம். எப்படியும் நமக்கு அந்த பேரிக்காய் உடம்புக்குள்ளே போகணும், அவ்வளோதான். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு தெளித்து நம்ம மூடி வைக்கலாம். பாருங்க, உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நம்ம இதை கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். இந்த காம்பு இதெல்லாம் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் ஆகட்டும். இப்போ கொத்தமல்லி காம்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த பேரிக்காய் கட் பண்ண பேரிக்காய் இதில் சேர்த்திக்கோங்க. இப்போ இது வந்து பேரிக்காய் வதங்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகும். இது தோலோடையே போடுங்க. அந்த தோலில் வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம் நம்ம. இப்போ இது வந்து கொத்தமல்லி காம்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? கொத்தமல்லி காம்பு இல்லைன்னா கொத்தமல்லியை தலை கூட இப்போ நம்ம போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி காம்பு வந்து நம்ம வீண் பண்ணிடுவோம். அது மாதிரி வீணாகாமல் இது மாதிரி சட்னியில் சேரும்போது டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டும் ஆச்சு, காம்பும் வேஸ்ட் ஆகாது. இப்போ இது வந்து அனல் கம்மி பண்ணி அந்த போட்டிருக்கிற உப்பே போதுமானதாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். பாருங்க, அஞ்சு நிமிஷம் தான் நான் மூடி வச்சேன். இந்த அஞ்சு நிமிஷத்துலேயே இது நல்லா கிளாஸியாக இருக்குது பார்த்தீங்களா, கட் ஆகுது. இது மாதிரி ஆனப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி, இதில் வந்து நம்ம தக்காளியும் போட்டுக்கலாம், வேணும்னா புளியும் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான், நம்ம எது வேணுமோ அது சேர்த்துக்கலாம். இப்போ இதை தோல் பிரியிற வரைக்கும் வதங்கட்டும். இப்போ இந்த சட்னி செய்யும் போது நம்ம கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு அது வறுத்து கூட நம்ம இந்த பேரிக்காயை வந்து நம்ம வ வதக்கிட்டு அதோட சேர்த்து அரைக்கலாங்க. கொஞ்சம் தேங்காய் வச்சு அரைச்சோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து எப்படி ஆனாலும் நம்ம ரொம்ப உடம்புக்கு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நம்ம எப்படி வேணாலும் அதாவது மாற்றி ஏதாவது செஞ்சு நாமளும் சாப்பிடணும், நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும். அது மாதிரி செய்யலாங்க. இப்போ இது வதங்கட்டும். இப்போ பாருங்க, அஞ்சு நிமிஷம் மூடி வச்சேன். இப்போ தோல் பிரிஞ்சிடுச்சு தக்காளி. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூடு ஆறிடும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சட்னி.
இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணி சூடு ஆறட்டும். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ப்ளசண்ட்டாக சூப்பராக இருக்குது. இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் லேசாக கொஞ்சம் குரண குரணையாக அரைச்சோம் அப்படின்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஒரு லைட் பைட்டோட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான சட்னி. இப்போ நம்ம இதுக்கு கடுகு கடுகு தாளித்து வேணும்னா நம்ம யூஸ் போட்டுக்கலாம், இல்லைன்னாலும் பரவாயில்ல. ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான சட்னி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. This is from Sujatha Manoharan. Hi friends, இப்போ இன்றைக்கி நைட்டு வந்து மிளகு அடை, அதுக்கு வந்து பேரிக்காய் சட்னி வச்சுருக்கேன். இப்போ மத்தியானம் சமையல் செஞ்சிட்டு இருக்கும்போது இந்த சட்னியை அரைச்சிட்டேன் நான். அதனால் நைட் டின்னருக்கு ஈஸியாக இருக்குது. இந்த சட்னி வந்து ரெண்டு மூணு நாள் கூட நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. தோசையை கொஞ்சம் ரோஸ்ட்டாக ஊற்றிட்டு இது மாதிரி நம்ம பேரிக்காய் சட்னியை போட்டு தேய்ச்சிட்டு அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே பாருங்கள், லேசாக பருப்பு பொடி தூவி விட்டு மடித்து கொடுத்தோம் அப்படின்னா வேண்டாங்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.